ஸோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம கடனா நதி டேம் வந்தாச்சு. இங்கே நம்ம டேமு சுற்றி பார்க்கறதுல ஒரு தாத்தா நம்மளை பார்த்தாங்க. அந்த தாத்தாட்ட வந்து கேட்போம், இந்த டேமுக்கு வர்றது எப்படி வரலாம் அப்படின்றத இந்த தாத்தாட்ட கேட்போம். இந்த வீடியோவை பாருங்கள்.
சிவசைலம் வரும். சிவசைலம் வந்தோடனே புதுக்குடியிருப்பு, அதுக்கப்புறம் பங்களா குடியிருப்பு வந்தோடனே பெத்தாம்பிள்ளை குடியிருப்பு வரும். வந்த உடனே கடனா அணைக்கு வந்துடலாம் ஐயா.
கேட்டிங்களா? இந்த டேமுக்கு வர்றது இத்தனை ஊர் வந்தீங்கன்னா பக்கம். நீங்கள் வந்து tirunelveli மாவட்டம், tenkasi மாவட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பக்கம். இந்த மாதிரி இடத்த சுற்றி பார்க்கலாம், வந்து சுற்றி பார்க்கறது வாங்க. ஏன்னா இந்த டேம் வந்து பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது. தாத்தா, இந்த டேமுங்கிறது எவ்வளோ தூரம் தாத்தா இருக்கும்?
மொத்தம் 3 கிலோமீட்டர் ஐயா.
3 கிலோமீட்டர் இருக்குது அந்த டேமு. இந்த நான் இருக்கிறது லாஸ்ட் எண்டில் இருக்கிறேன். இன்னும் இங்கேருந்து நெட்டுக்கு போனோம் அப்படின்னா 3 கிலோமீட்டருக்கு இந்த டேமோட அணை மட்டுமே இருக்குது. வாங்க, இந்த டேம் மேலே ஏறி நம்ம டேமை ஃபுல்லாமே சுற்றி பார்க்கலாம். ஓகே தாத்தா, நம்ம பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.
அடுத்தையா.
போமா? இப்போ நம்ம அடுத்த வீடியோவுக்கு போமா? இப்போ நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கோம்ல, இது வந்து கால்வாய். டேமுக்கு அந்த சைடு தண்ணி இருக்குதுல்ல, அந்த தண்ணியை ஃபுல்லாமே இங்கோடி கொண்டு வந்து விவசாய நிலத்துக்கு வந்து இந்த தண்ணியை எடுத்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போய் டேம் மேலே ஏறி போய் டேமை ஃபுல்லாமே சுற்றி பார்ப்போம். இங்கே சுற்றி டேம் மேலே ஏறி நின்னு பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத. டேம் மேலே ஏறதும் படிக்கட்டு கட்டி வச்சுருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாமே கல்கட்டு தான் வச்சுருக்காங்க. பழைய காலத்து டேம் அப்படின்றதெல்லாம் ஃபுல்லாமே கல்கட்டு தான் வச்சுருக்காங்க. நம்ம ஏறுற இடத்துல இந்த தண்ணியோட சவுண்டை பாருங்கள். கால்வாய்க்கு வர்ற தண்ணி சவுண்டை பாருங்கள். ஃபுல்லாமே இந்த இதில் இருந்தால் இப்போ தண்ணி வந்து டேமில் தண்ணி கம்மியாக கிடக்கும் அன்றைக்கி, அதனால தான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வருது. இந்த இதில் வந்து நிறைஞ்சி இந்த சைடு போய் அருவி மாதிரி அப்படியே அந்த சைடு கொட்டுது தண்ணி. வாங்க, இப்போ நம்ம டேம் மேலே ஏறி பார்ப்போம். டேமில் படிக்கட்டு மேலே ஏறிட்டு இருக்கோம். இப்போ பின்னாடி வயக்காடு, ஃப்ரண்டில் டேமு, ரெண்டுக்கும் இடையில நான் நிற்கிறேன். நடந்து போயிட்டுருக்கேன் படிக்கட்டு மேலே. வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு மேலே என்னென்னலாம் இருக்குன்ட்டு. இப்போ நம்ம டேம் மேலே ஏறியாச்சு. இப்போ வந்து மேலே என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம ஏறுற இடத்துல ஒரு மதகு ஒன்று இருக்குது. அந்த மதகு பேர் என்ன போட்டிருக்குன்னா, அரசபத்து மதகு 2 அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ இன்னொன்று எங்கேயோ அங்கே தள்ளி இருக்கும் இன்றைக்கி. இது 2ஆம் நம்பரு. நல்லாயிருக்கு வியூ பாயிண்ட் ஃபுல்லாமே பாருங்கள். டேமில் தண்ணி கம்மியாக தான் கிடக்குது. அந்த சைடு எப்படி பாருங்கள், ஃபுல்லாமே ஹில்ஸ் ஏரியா கீழே இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம பார்க்கறதுக்கு புது அனுபவம் ஒன்று கிடைக்கி. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா இந்த டேம் வந்து கண்டிப்பாக சுற்றி பார்க்கறதுக்கு வாங்க. பிளேஸ் ஒன்றும் நல்லா இருக்குது.
இது டேமோட ஃபுல் வியூ பாயிண்ட் பாருங்கள். அந்த சைடு அப்படியே ஆடு மேய்ச்சிட்டு போயிட்டுருக்காங்க. ஆடு மாடு மேய்ச்சிட்டு போயிட்டுருக்காங்க ஆட்கள், உள்ளூர் ஆட்கள். அங்கூடி இறங்குறதுக்கு எதுவும் வழி இருக்கும்னு நினைக்கேன். டேம் ஃபுல்லாமே பாருங்கள், ஃபுல்லாமே இந்த சைடு ஃபுல்லாமே கல்கட்டு தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கல்கட்டு தான் வச்சுருக்காங்க ஃபுல்லாமே. சொன்னேன்ல வயக்காட்டு, டேமுக்கு எத்தாப்புல வயக்காட்டுன்னு சொன்னேன்ல, பாருங்கள் ஃபுல்லாமே வயக்காடு. எல்லாம் இப்போ அறுவடை காலத்தை நெருங்கிட்டுன்னு நினைக்கிறேன் நெல் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் தென்னந்தோப்பு, ஏகப்பட்ட தென்னந்தோப்புப்பா. ஊடையில் ஊடையில் தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது மேலேருந்து பார்க்க. கொஞ்சம் மழை டைம் அந்த மாதிரி வந்தோன்னா இடம் பார்க்க நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இடம் பார்க்கறதுக்கு செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பைக்கெல்லாம் டேம் மேலே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம போய் பைக்கை எடுத்துகிட்டு டேம் மேலே ஏறி வரப்போகிறோம். ஏன்னா பைக்கு கீழே நிற்கிது. இங்கேருந்து பாருங்கள், பைக்கை காட்டுறேன். அந்த அன்றைக்கானா பைக்கு, நம்ம பைக்கு கீழே. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நேராக பார்த்தோம் அப்படின்னா தோரணமலை முருகர் கோவில் தெளிவாக தெரியும். அங்கே எல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஒயிட் கலரில் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்களா, அது இந்த சைடில் படிக்கட்டு எல்லாமே ஏறுறது எல்லாமே இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா தெளிவாக தெரியுது. இப்போ நம்ம டேம் மேலே பைக்கை கொண்டு ஏற்றுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். டேம் மேலே பைக்கை கொண்டு ஏற்றுறதுக்கு ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டேம் வியூ பாயிண்ட்டை பாருங்கள், எல்லாமே நல்லா நல்லா இருக்குது. ஆல்ரெடி டூரிஸ்ட்லாம் நிறைய பேர் வராங்கன்னு நினைக்கிறேன். இடம் நல்லா இருக்குது. நம்ம பைக்கை எங்கோடி ஏற்றுறோன்னு தெரியல. வாங்க பார்ப்போம் பைக்கை எங்கோடி ஏற்றுறாங்க அப்படின்றத. இங்கோடி தான் பைக்கை மேலே ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரில, இங்கோடி ரோடு முடியுதுண்டா, ரோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இங்கே. ரோடு ரொம்ப அன்கண்டிஷனாக தான் இருக்குது. இப்போ இந்த நம்ம போகிறோம்ல, இந்த ரோட்டில் நேராக போனோம் அப்படின்னா சம்மங்குளத்துக்கே போய் சேர்ந்துடலாம் நம்ம. இங்கே நம்ம வந்த பாதையாக இல்லாமல் இது இங்கோட்டி ஷார்ட்கட் ரூட்டில் கூப்பிட்டு போவோம். இப்போ வந்த பாதைக்கு திரும்ப வந்தாச்சு ஒரு வழியாக. அங்கிட்டு போனோம். போன இடத்துல என்ன வேலை அது இது நடந்ததால் பைக் அந்த சைடு போக முடியல. அதனால் இப்போ டேம் வந்து நம்ம இந்த டேம் அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் இங்கிட்டு வந்தாச்சு நம்ம. இப்போ மேலே டேம் மேலே இந்த சைடோடி ஏறி பார்ப்போம். இது மேலே வந்து ரூம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அந்த ரூமில் என்னெல்லாம் இருக்குது, அந்த சைடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வியூ பாயிண்ட் மாதிரி. இங்கே ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஏதோ நடக்குதுன்னு நினைக்கேன். இங்கே பக்கத்தில் ஒரு சாஸ்தா கோயில் ஒன்று இருக்குது.
180 வருஷம் பழமையான கோயில்னு சொல்லுதாங்க. தாத்தாட்ட கேட்டதுக்கு அவர்கிட்ட வீடியோவில் பேச சொன்னேன். அவர் வீடியோவில் இல்லை தம்பி நான் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. சரி, நம்ம அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை நமக்கு. இப்போ நம்ம டேம் மேலே ஏறி பார்ப்போம். இந்த இருக்குல்ல, இந்த கேட்டை தான் நான் சொன்னேன். இந்த கேட்டை தான் போட்டு பூட்டிட்டாங்க. உள்ளூர் ஆட்கள் எல்லாமே அங்கே சம்பங்குளம் சைடு போய் அப்படி ஏறி தான் பைக்கில் எங்கூட்டி வராங்க. இந்த சைடு வந்து இப்போ அலௌட் இல்லை, நம்ம பைக்கில் போக முடியாது. அதனால் நடந்து போவோம். மேலே ஏறி பார்ப்போம். இந்த சைடு டேமை ஃபுல்லாமே பார்த்தாச்சு. ஏறி இப்போ டேம் மேலே தான் வந்தாச்சு. அந்த சைடு ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது எத்தாப்பில், எனக்கு எத்தாப்பில். இப்போ நான் அந்த வீடியோ வந்து டபுள் வீடியோவாக போடுதேன். என் ஃபேஸும் அந்த வியூ பாயிண்ட்டும் கவர் ஆகுற மாதிரி உள்ள வீடியோஸ்லாம் போடுதேன், பாருங்கள். அந்த தெரியுதா ஃபால்ஸு? ஜூம் பண்ணி காட்டுறேன். அதில் ஃபால்ஸ் இருக்குது. அதில் தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. ரொம்ப கம்மியாக தான் தண்ணி வருது. வாங்க, இந்த ஆஃபீஸ் ரூமில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஃபீஸ் ரூம் இங்கே ஒன்று இருக்குது. இல்லைன்னா டேமு பேச பார்ப்போம். ஆல்ரெடி மேலே ஆட்கள்லாம் உட்காந்துட்ருக்காங்க. வாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு வந்து ஆட்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேலே பார்க்கிங்கள் போட்டு நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. உள்ளங்க வேலை பார்க்குற ஆட்கள் உள்ளே இருக்கிறாங்க. அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபால்ஸ் அப்போ காமிச்சோம்னா அந்த ஃபால்ஸ் இங்கேருந்து பார்க்க வியூ பாயிண்ட்டு, அதுக்கு தான் இங்கே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வியூ பாயிண்ட்டாக தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கிளியராக இல்லை, வெயில் கொஞ்சம் தலைக்கு மேலே ஏறிட்டு. இந்த ஆஃபீஸ் ரூமு ஃபாரஸ்ட்டுக்காரங்க வந்தாங்கன்னா இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மழை நேரத்தில். நாங்கள் இருந்து பாதி தூரம் போனோம் அப்படின்னு தான் தெரியும். அந்த சைடு சம்பங்குளம் இருக்குது. நம்ம ஆல்ரெடி இந்த சைடு தான் இருந்து வந்தோம். நம்ம அந்த லாஸ்ட் அந்த மதகு தெரியுதா, அந்த மதகுல இருந்தால் இப்போ இந்த ஏரியாவுக்கு ஏறி வந்திருக்கோம். இந்த சைடு இருந்து பார்க்கும்போது டேமில் தண்ணியே இல்லாத மாதிரி இருக்குது. நம்ம டேமுக்கு ஊடையில் இருக்கோம், சென்டரில் இருக்கோம், சென்டர் பாயிண்ட்டு. ஒரு காட்டுக்குள்ளே நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்ம tirunelveli மாவட்டம் tenkasi மாவட்டத்தில் யாராக இருந்தாலும் சரி இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்த்துருங்கப்பா. இந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் நம்ம ஊர் ஆட்களுக்கெல்லாம். வந்து வீடியோ வந்து பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா சம்பங்குளம் வந்து வந்தீங்கன்னா கடனாநதி டேமு ரொம்ப பக்கம்தான். வந்து பாருங்கள். விசிட் பண்ணுறதுக்கு மறந்துடவே மறந்துடாதீங்க கண்டிப்பாக. இப்போ அந்த டேம்லேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் வளர்க்குறாங்க. நம்ம ஃபாரஸ்ட்காரங்க இங்கே மீன் குஞ்சுகளை வளர்த்து கவர்மெண்ட்லேருந்து மீன் குஞ்சு எல்லாத்தையும் வளர்த்து இந்த இடத்துல இருந்து நம்ம வேணும் அப்படின்னா அவங்கள்ட்ட சொன்னோம் அப்படின்னா தருவாங்க. எத்தனை மீன் வேணுமோ, யாரோ மீன் பண்ண வச்சுருந்தீங்கன்னா இங்கே கேட்பாங்க.
இப்போ எல்லா இடத்தையும் வீடியோவில் கவர் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறம் கவர் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். இதேமாரி நிறைய வீடியோ வரும். நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்காண்டி ஒவ்வொரு இடமா போய் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கு. வீடியோவுக்கு லைக் போடலனாலும் வீடியோ பாருங்கள். நான் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்காண்டி ஒவ்வொரு இடமா போய் போட்டுட்ருக்கு. இந்த பின்னாடி ஒரு வண்டி நிற்கி பார்த்தீங்களா? கேரளாலேருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கப்பா பார்க்கறதுக்கு. நம்ம இந்த பக்கத்தில் வச்சுக்கிட்டே இந்த இடத்துக்கு நம்ம சுற்றி பார்க்க வர முடியும். இங்கேருந்து நம்ம போகிறோம், கேரளாவுக்கு போகிறோம், கொடைக்கானல் போகிறோம், ஊட்டி போகிறோம். பக்கத்தில் இருக்கிற இடத்த முதல்ல சுற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you for all.